பூரி ஜெகநாதர் கோவில்ல 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெற இந்த நவகலேபரா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நவகலேபரால புது மர சிற்பங்கள் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுது. ஆனா அதற்கான காரணம் இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய மர்மமாக இருந்துட்டு இருக்கு. இந்த புது மர சிற்பங்களை செய்யறதுக்கு தாரு பிரம்மம்னு சொல்லக்கூடிய வேப்ப மரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வேப்ப மரத்துல சுதர்சன சக்கரமோ தாமரையோ இல்ல சங்கோ முத்திரையாக பொறிக்கப்படுது. அந்த வேப்ப மரங்களை அந்த கோவிலினுடைய கோயிலி வைகுந்தம், அதாவது விஷ்ணு பகவானுடைய வைகுந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு சீக்ரெட்டான அறைக்கு எடுத்துட்டு போறாங்க. மகாராணாவுடைய வம்சத்தினர்கள் அந்த வேப்ப மரங்களை மர சிற்பங்களாக வடிக்கிறாங்க. வேற யாருக்கும் அதை பார்ப்பதற்கோ தொடுவதற்கோ அனுமதி கிடையாது. மர சிற்பங்கள் வடிச்சதுக்கு அப்புறமா ஒரு அமாவாசை ராத்திரியில கோவிலினுடைய பாடி கார்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற விஸ்வாசுடைய வம்சத்தினரான தைத்தியபதிஸ்ங்கிறவங்க தங்களுடைய கண்களை கட்டிட்டு கையிலையும் ரொம்பவே திக்கான ஒரு கிளவுஸ் அணிஞ்சு அந்த ரூம்குள்ள போறாங்க. பழைய மர சிற்பத்திலிருந்து பிரம்ம பதார்த்தம்னு சொல்லப்படுற ஒரு பிரைட்டான லைட் எமிட் பண்ணக்கூடிய ஒரு பொருளை புது மர சிற்பத்துக்குள்ள வச்சு அந்த மர சிற்பத்தை க்ளோஸ் பண்ணி பழையபடி வைக்கிறாங்க. இந்த பிரம்ம பதார்த்தம் அப்படிங்கிறது என்னங்கிறது தான் மிகப்பெரிய ரகசியமாக இருந்துச்சு. பொதுவா நம்ம கண்ணை கட்டி இருந்தா கூட லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணா நம்மளால உணர முடியும். அதே போல தைத்தியபதிஸ் அவங்க கண்ணை கட்டி இருந்த போதிலும் ஒரு அபாரமான வெளிச்சம் அந்த அறைக்குள்ள இருந்ததா அவங்க உணர்ந்திருக்காங்க. அந்த பிரம்ம பதார்த்தம்ங்கிறது கிருஷ்ணருடைய இதயம்னோ ஒரு சால கிராமமாக இருக்கலாம்னோ இல்ல சயின்ஸால கண்டுபிடிக்க முடியாத ஏதோ ஒரு மிகப்பெரிய பல்சேட்டிங் ஆப்ஜெக்டா இருக்கலாம்னோ இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. அது என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.